பாஜகவிலிருந்து அண்ணாமலை அடுத்ததாக டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீ அதனுடைய ஆடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆடியோவில் வந்து ஆ.ராசா, அதாவது டூ ஜி புகழ் ஆ.ராசாவும் ஜாஃபர் சேட்டும் பேசுவதற்கான அந்த அதே ஹீரோ அவர்கள் இரண்டு பேரும் பேசுவதற்கான அந்த ஆடியோ வெளியாகி இருக்கிறது.
அதே ஹீரோ ம்
அதில் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆ.ராசா வந்து ஜாஃபர் சேட்டிடம் வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, போலீஸ் விசாரணையில் வந்து என்னெல்லாம் அவர் வந்து சொன்னோம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஜாஃபர் சேட்டிடம் அவர் வந்து சொல்லுகிறார். அதில் அவர் சொல்லும்பொழுது சொல்கிறார், அவங்க வந்து டைரி கேட்டாங்க, நான் வந்து டைரி வந்து இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் டைரியில் இருக்கக்கூடிய இன்ஃபரன்ஸ் மாதிரியே சில விஷயங்களை மட்டும் சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக சில விஷயங்களை மட்டும் சொன்னேன். அதில் நான் சொல்லும் பொழுது அவங்க அந்த விஷயங்கள்லாம் கேட்டு அப்செட் ஆனாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு கோடி ரூபாயில் வந்து கனரா பேங்க்கில் வந்து மாவட்ட திமுக தலைமையில் ஒரு பேங்க் ஓப்பன் பண்ணியிருந்தோம், அதில் பணம் வச்சுருந்தோம். அந்த பணம் எல்லாம் வந்து பொதுமக்கள்கிட்டையும் எங்களுக்கு தெரிந்த வேண்டப்பட்டவர்கள்ட்டும் வாங்கிய பணத்தை, அதாவது கட்சிக்காக வாங்கின நிதி, அதில் நான் வந்து டெபாசிட்டாகவும் கேஷ் கேஷாகவும் வைத்திருந்தேன். அந்த பணத்தை வந்து நாங்கள் வந்து மாநாட்டுக்காக, விழுப்புரம் மாநாட்டுக்காக செலவு செய்தோம். அப்புறம் அதே போல் வந்து எழுபது லட்ச ரூபா எண்பது லட்ச ரூபா வந்து முரசொலி பேரில் உள்ள பில்கள் இருந்தது அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு தலைவர் பேரில் அவருடைய பிறந்த நாளுக்காக வந்து ஒரு பேனர் போட்டோம், ஒரு விளம்பரம் செய்தோம். அதற்கு வந்து ஒரு கோடி ரூபா வந்து அப்படியே அட்டிய ஸ்டெச்சு லிக்விடு கேஷாக அப்படியே ஸ்லாட்டாக நாங்கள் கொடுத்தது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் அதில் சொன்னேன் அவங்கள்ட்ட. அது ஏன் வந்து நான் இதை சொ இது மாதிரி சொன்னேன் அப்படின்னா, இந்த மாநாட்டில் வந்து செலவு பண்ணி யாரெல்லாம் இதில் இந்த டிரான்சாக்ஷன் இருந்தாங்களோ அவங்களோட பேரெல்லாம் கூட அதில் அவர் சொல்லியிருக்காரு. ஏவா வேலு, அப்புறம் பொன்முடி, அவங்களெல்லாம் நான் வந்து கீதா ஜீவன் இவங்களெல்லாம் அதில் கொடுத்தோம் அவங்களுக்கெல்லாம்.
கீதா ஜீவன்
ஏன்னா விழுப்புரம் மாநாடு நடந்தபோது பொன்முடிக்கு தான் நான் அந்த பணத்தை நான் கொடுத்தேன். அதே போல் திருச்சி மாநாடுக்கு அந்த பணத்தை முழுக்க செலவு செய்தேன். நான் திருச்சி மாநாட்டில் நான் தான் கோ கன்வீனராக இருந்து அந்த மாநாட்டுக்கு செலவு செய்தேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மட்டும் நான் சொன்னேன். அது அது ஓவர், அதெல்லாம் சரியாக நான் பே சொல்லியாச்சு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வேறு என்ன விசாரித்தார், வேறு என்ன கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபர் செட் கேட்கும் பொழுது இவர் சொல்கிறாரு, அவங்க வந்து ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் அவுட் அந்த ஆப்ஷன் பற்றி கேட்குறாங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னாங்க. அதை பற்றி நான் சொன்னேன் அப்படின்னா, அவர் எந்த வருஷம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கான அந்த வருஷத்தை சொல்கிறார். அதாவது அந்த ஏலம் விட்ட அந்த வருஷத்தை பற்றி அவர் சொல்லும் பொழுது, அப்போ நீங்கள் ஏன் வந்து டாட்டா நிறுவனத்தை விட்டு விட்டு செய்தீர்கள் அப்படின்னு அவங்க கேட்டாங்க.
ம்
கேட்டதுக்கு வந்து அது அவங்க வந்து பெரிய லெவலில் ப்ரெஸ் பண்ணி கேட்கல, இன்ட்ரெஸ்ட் காமிக்கல அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
இன்ட்ரெஸ்ட் காட்டல,
அப்படி இருந்தாலும் உங்களோட ஆஸ் அ மினிஸ்டர் நீங்கள் ஒரு இது உங்களோட கடமை இல்லையா, நீங்கள் வந்து அதை பார்த்துருக்கணும் இல்லையா அப்படின்னு அவங்க கேட்டபோது, இல்லை அவங்க வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதுனால நான் அதை பெரிய அளவில் எடுத்துக்கலைங்கிற மாதிரி நான் அதை சொல்லி முடிச்சுட்டேன் அப்படின்னு இவர் வந்து அதை சொல்கிறாரு.
சொன்னோடனே சரி சரி சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேற்றுக்கே நான் வந்து சிஎம் சார் பேசினாரு, நான் எல்லா விஷயமும் நீங்கள் சொன்னதெல்லாம் இப்படி சொன்னீங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஜாபர் சேட் திரும்ப அவர் சொல்கிறார். இதையும் இன்றைக்கி நைட்டு கூப்பிடுவார், நான் அப்போ அவர்கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்போ அவர் வந்து சார் நீங்கள் செகண்ட் லைனில் வாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதோடு அந்த ஆடியோ வந்து கட் ஆகிறது.
முதல்ல இதில் துரதிருஷ்டம் என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு டீட்டெயிலான ஒரு டெலிஃபோன் கான்வர்சேஷன் தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகை கூட இதை வெளியிடலை பெரிய அளவில். இது அண்ணாமலை அதை ரிலீஸ் பண்ணார். இதே மாதிரி ஒன்றுமே இல்லாத சில கான்வர்சேஷனெல்லாம் எவ்வளவு பெருசாக நம்ம பத்திரிகைகள் போடுறாங்க.
ஆமாம்,
ஆனால் இதில் இவ்வளவு விவரம் இருக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் வரல அப்படின்னு சொன்னால், நம்ம ஆலந்தூர்கார் திமுககார் ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி தானே இந்த ஊடகம் இருக்குது.
நிச்சயமாக இல்லை.
இல்லை எந்த மாற்றமும் இல்லை. இல்லை இதையும் கூட உங்களுக்கு என்ன நியூஸ் வேணும்? ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ், அந்த செய்திகள் இந்த செய்திகள்னு.
ஆமாம்
சரி, இது வந்துருச்சு இல்லை, இந்த இந்த இடதுசாரி வலதுசாரி காஞ்சிபுரம் சாரின்னு எல்லாம் டைட்டில் கொடுத்து ஒன்று நடத்துவானுங்களே விவாதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த பயலாவது வச்சு விவாதம் நடத்தினானா?
ஒருத்தர் நடத்தல சார்.
ஒரு பயம் நடத்தலை. அப்போ இதெல்லாம் இவங்கெல்லாம் ஊடகத்துக்கு வரையாக வச்சுருக்கேன். இப்போ இவங்கெல்லாம் அண்ணாமலையை ஏற்று இவனுக்கு அறிக்கை விடுவானுங்களாம். இந்த இங்கே ஒருத்தன் இந்த வெளிநாட்டு கறியை கட்டி இத்தாலி கறியை கட்டினான ஒரு ஐயங்காரம் பேர் என்ன ஆ என்றான்.
என்றாம்.
இவங்கெல்லாம் ஒரு அறிக்கையை வேற விடுவாங்களாம், அண்ணாமலை புரஸ்காரர்களை மதிப்பதில்லை. நீ புரஸ்காரனாக இருந்தால் இந்த நியூஸை கவர் பண்ணியிருப்ப. நீ இந்த நியூஸையே கவர் பண்ணாட்ட நீ கட்சிக்காரன் தானே.
கண்டிப்பாக, நிச்சயமாக
அப்போ உனக்கு புரஸ்காரங்கிற மரியாதை ஏன் அண்ணாமலை கொடுக்கணும்? உனக்கு கொடுக்கறதுக்குள்ள யோகியதை உனக்கு இல்லை இல்லை, அதனால தான் அவரும் கொடுக்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து மரியாதையாக தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த மரியாதையை உங்களுக்கு கொடுப்பது அதிகங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
நிச்சயமாக.
அப்போது இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னு, இதுக்கு முன்னாடி ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டாங்க.
ஆமாம்,
அதில் அதுலேயும் இதே மாதிரி ஜாஃபர் சைட்டு
உடைய உரையாடல் தான்.
ஒரு உரையாடல் வருது. அந்த நேரத்தில் கூட நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன். அதாவது இது டூ ஜி கேஸுக்கு அப்பாற்பட்டு இந்த கேஸை முடக்குவதற்கான வேலைகளெல்லாம் இவர்கள் செய்கிறாங்க. அப்போ இந்த ஆளுக்கு மேலே இன்னொரு கேஸ் போடணும்னு நம்ம அன்றைக்கி சொன்னோம்.
நிச்சயமாக.
அதை அரசாங்கம் செய்யலை. இந்த டேப்பை வச்சு பிஜேபியிலேருந்து இவங்க கூட க ஹைகோர்ட்டுக்கு தனியாக இப்படி ஒரு விஷயம் ரிலீஸ் ஆகிருக்கு, ஏன் இன்னொரு கேஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணணுங்கக்கூடியது என்னோடய அபிப்பிராயம். ஏன்னா சார் இதை பாருங்கள், இது இது இப்போ அடுத்தது வந்திருக்கு. இப்போ இதில் எதை கவனிக்கணும்னா, ஒரு சர்விங் போலீஸ் ஆஃபீஸர். அப்போ இந்த சர்விங் போலீஸ் ஆஃபீஸர் சட்டத்துக்காக சர்வ் பண்ணுறாரா, இல்லைன்னா கருணாநிதிக்குள்ள டிஸ்பேட்ச் கிளார்க்கு வேலையை பார்க்குறாரு?
அப்போ இவரெல்லாம் டிஜிபியை டிஸ்பேச் கிளார்க் கிளர்க்கா? ஏன்னா அவர் அங்கேருந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு, இவர் இங்கிறது அங்கே சொல்கிறாரு, அவர் அங்கேருந்து இந்த மெசேஜ் வாங்கி அங்கே கொடுக்க, டிஸ்பேச் கிளர்க் வேலை தானே அது.
நிச்சயமாக.
அப்போ டிஜிபி வேலைங்கிறது டிஸ்பேச் கிளர்க்கு வேலைங்கக்கூடிய அளவில் காவல்துறைக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் இந்த ஜாஃபர் சேட். போன இதில் வரும்போது இன்னொரு இதில் வரும்போது மேடம் நீங்கள் எங்கே இருக்கீங்க கனிமொழிகிட்ட பேசினது ஒரு ஆடியோ ஒன்று வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ஆடியோ
ஸோ அப்போது எப்படி காவல்துறை அதிகாரிகள் தமிழகத்தில் செயல்பட்டிருக்கிறார்கள் இந்த ஊழல்களை எல்லாம் மறைக்க? இப்போ இந்த இதில் தீர்ப்பு வேறு என்னென்னா, ஒரு பர்டிகுலர் விவரத்தை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் தப்பு நடந்தது உண்மைதான், இவர் தான் அவருக்கு அவரா அப்படிங்கிறதுக்கு இதை கொண்டு வாங்கன்னு கோர்ட்டு வேறு அதை இது வச்சிருச்சு.
ஆமாம். ம்
அந்த கேஸ் இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு அந்த விஷயத்தில் பிஜேபி மேலேயும் வருத்தம் உண்டு. ஏன் பிஜேபி, ஏன் நீங்கள் கவர்மெண்ட்டு தானே அந்த கேஸ் எடுத்து நடத்தியிருக்கணும், நீங்கள் ஏன் பிளீடரை கொஞ்சம் வேகப்படுத்தி அந்த கேஸை நடத்தியிருக்கக்கூடாது? ஸோ இவர்களும் இதில் அரசியல் செய்கிறார்களோங்கக்கூடிய ஒரு சந்தேகம் எனக்கும் இந்த விஷயத்தில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை இந்த ரெண்டு விஷயத்தை இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறதுனால, அவர்கள் கட்சியாக இருக்கிறதுனால அவர் வந்து அவங்களுக்குள்ள கவர்மெண்ட்டில் வந்து இப்போ வந்து சொல்லணும், இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது, ஏன் அந்த கேஸை நீங்கள் வந்து துரிதமாக கொண்டு வர கூடாது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை ஹோம் மினிஸ்ட்ரிக்கு ப்ரெஷர் பண்ணணும், லா மினிஸ்ட்ரிக்கு இதை அவர் வந்து தெளிவாக கொண்டு போகணும். ஏன்னா இந்த மாதிரியான இது லஞ்சம் மட்டும் இல்லைங்க,
கரெக்ட்.
ஒரு லஞ்சத்துக்காக ஒரு என்டையர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டையே செயல்படுத்த வைத்திருக்கிறார். அதுதான் இதில் அயோக்கியத்தனம். ஏன் போனா இவன் தொட்டு வாங்கினான் போனான், அது ஒரு பக்கம். ஏன்டா நீ திருடுறதுக்குன்னு சொல்லி எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டையும் நீ வந்து திருடுறதுக்கு உனக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் மாதிரி இல்லை வச்சுருக்கேன்.
முடக்கிற
போலீஸில் ஐபிஎஸ்ல ரேங்கில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் பண்ணக்கூடிய வேலையை பாருங்கள். ஸோ இது வந்து கரப்ஷன் is, இது ஒரு இண்டிவிஜுவலுக்குள்ள ஒரு இம்மொராலிட்டி இல்லை. The entire system is ruined just for a sake of bloody getting some money.
Correct.
அதனால் இந்த ஃபைல்ஸுங்கக்கூடியதுக்குள்ள ஏதோ இவர் சொன்னார், ஜாஃபர் சேட் பேசினார், அதை பேசினாருங்கிறது இல்லை இதில் நம்ம கவனிக்க வேண்டியது. இது எப்படிப்பட்ட ஒரு இந்த எக்ஸ்போஸே எங்கக்கூடியது, எப்படிப்பட்ட ஒரு டீப் ரூட்டட் மலைஸை வெளியில காணிச்சிருக்கு. இது இந்த நாட்டில் உள்ள பத்திரிகைகளுக்கு பேசுபொருள் இல்லை அப்படின்னா இந்த பத்திரிகைகளுக்கு அப்போ எதை தான் பேசுபொருள்? ஓ, கூப்பிட்டு ஒருத்தனை ஒருத்தனை வச்சு இது பண்ணுறேன், அந்த பேர் என்ன, விவாதம்ங்கக்கூடிய பேரில் வாய்க்கு வந்ததெல்லாம் சம்பந்தா சம்பந்தம். ஏதோ ஒரு இன்னைக்கு ஏதோ எங்கேயோ நான் பார்த்தேன், ஏதோ ஒருத்தி ஒரு பா பாட்டு எழுதியிருக்காளாம், ஏதோ ஒரு சினிமாவில் எவ்வளோ ஒருத்தி ஏதோ பாட்டு பாடினாலாம், என்ன ராவணனுக்குள்ள நாங்கள்
ஆமாம் ஆமாம். ரா ராவணனுக்கு மே ராவணன் மேலே ஏறி செல்ல வேண்டிய காலம்.
ஆமாம் ஆமாம் அது ராம நாங்கள் ராவணனுக்குள்ள வாரிசு. ஏன்டா அந்த ராவணன் யாருன்னு அது உனக்கு தெரியுமாடா?
ஆமாம்.
இதை வச்சு இன்னைக்கு பார்த்தியா எப்படிப்பட்ட புரட்சி வந்திருக்கு. இதில் ஒரு பத்து பத்து பத்திரிகையில் வேலை பார்க்கக்கூடியவன் ஏன்டா இதில் என்னடா இருக்குது, இதில் உனக்கு என்ன, நீ இதில் இந்த கல் இந்த கவிதையினால நாட்டுக்கு என்ன லாபம்?
ஒன்றும் கிடையாது.
ஆ? இந்த கவிதையே முதல்ல தப்பு. ராவணன் நீ வாரிசு அப்படின்னு நீங்கள் என்ன யூபிக்காரனுக்கு பிறந்தவனடா?
ம்.
ராவணன் வாரிசு அப்படின்னா ராவணனுக்கு சொந்த ஊர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. அப்புறம் நீ டெய்லி திட்டுற இல்லை, ஐயன் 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 பாப்பான் பாப்பான்னு திட்டுற இல்லை, ராவணன் பாப்பான்டா. ராமனுக்கு எங்கடா சொந்த ஊருன்னா மதுரை தான் சொந்த ஊர். இஷ்வாவுக்குள்ள அப்பா மனு ராஜ்யா ஆண்ட ஊர் வந்து மதுரை. அப்போ ராமனுக்கு ஆதார் கார்டு இருக்கிறது மதுரை. அப்போ எங்கள் ஊருக்காரனை வந்து நீ இந்த மதுரைக்காரன், மதுரையில உங்கள் அப்பா இருந்தாச்சுன்னா என்ன நியாயம் இருக்குது. இதை விட்டுக்கிட்டு ஊப்பிக்காரன் தான் எனக்கு அப்பா அப்படின்னு சொன்ன உன் ஊப்பி புத்தியை தானே நீ இதில் காட்டுற. பார்க்குறவனெல்லாம் தந்தைன்னு கூப்பிடுறது இது அசிங்கமா இல்லை? இது இன்னைக்கு பேசு பொருளாம் ஊடகத்தில் இந்த மாதிரி ஒரு பாட்டு வந்திருக்கு. ஏன்டா ஒருத்தன் ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு நாட்டோட என்டையர் சிஸ்டத்தையும் ஒருத்தன் நாசமாக போக்கி ஆக்கி வச்சிருக்கான். ஒரு ஆஃபீஸர் அதில் இன்வால்வ்டு, எப்படி வந்து டவுன் the line எப்படியெல்லாம் இவங்க செயல்படுத்தியிருக்காங்க. நான் சொன்னேன் அது நம்புற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சமாளிப்பதற்கு இப்படி ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இவன் திருட்டுத்தனம் நான் பண்ணியிருக்கேன்னு இந்த ஆள் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி இது.
கண்டிப்பாக.
இதை நான் சிஎம்டின்னு நான் சொல்லிடுறேன். அப்போ இந்த சிஎம் எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்பான், அன்னைக்கு கருணாநிதி.
ஆமாம்,
அப்போ இது இந்த தமிழ்நாட்டில் இந்த ஒரு விஷயத்தை ஒரு கட்சியின் தலைவர் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. அது உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஊடகங்கள் ஆர்எஸ் பாரதி சொன்னதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்?
நிச்சயமாக.
அப்போது ஏற்கனவே நீங்கள் முன்னாடி நியூஸில் ஒவ்வொரு ஊரில் விஏஓ கொண்டு இந்துக்கள் மீது கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறது, போலீஸ்காரனை கொண்டு வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்கிறது.
ஆமாம்,
அப்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எப்படி செயல்படுகிறார்கள்? அப்போ இதுக்கெல்லாம் வித்துட்டது கருணாநிதி தானே தெரிஞ்சு போச்சா?
சந்தேகம் என்ன?
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், சட்டம் தன் கடமையை செய்யும், நீதியரசர் தன் கடமையை செய்வார், இப்படியெல்லாம் நம்ம நினைத்து கொண்டிருந்து வீதியில் வராமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நீதி இதெல்லாம் கண்ணை மூடிக்கும். ஸ்ட்ரீட் பவர் யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட தான் கான்ஸ்டிடியூஷனல் பவரும் இருக்கும். கான்ஸ்டிடியூஷன் பவர்ஃபுல்லாக இருக்கலாம், ஆனால் அது தன்னோட பவரை எப்போ காட்டும்னா ஸ்ட்ரீட்டில் உங்கள்கிட்ட பவர் இருந்தால் காட்டும், இல்லை என்றால் காட்டாது. இப்போ இந்த அஃபீஷியல் மிஷினரியோட மிஸ்யூஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அண்ணாமலை அவர்கள் இப்போ இதை வெளியிட்டிருக்காரு.
இதை எவ்வளோ பேர் நம்ம இது வந்து தெரு தெருவாக பேசினோம். அப்போ we have to support அண்ணாமலை. இந்த மாதிரியான ஒரு மெலைஸை இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் ஒருத்தர் கொண்டு வரார் அப்படின்னு சொன்னால், இதற்கு நாம் ஆதரவு கொடுத்தால்தான் இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்களை சமுதாயத்தில் கட்டுப்படுத்த முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் மக்கள் எதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டை சுடுகாடாக்கிவிடும் திராவிடம். இதைத்தான் இந்த செய்தியில் நம்ம புரிஞ்சுக்கணும்.